ஒரு முஸ்லீமுடைய அடையாளம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற விடயம். ஒரு முஸ்லீமுக்கென்று அல்லாஹ்வுடைய மார்க்கம் தீன் என்றால் வாழ்க்கை முறை. இந்த வாழ்க்கை முறை அல்லாஹ் சொல்லி தந்த வாழ்க்கை முறை, இன்ன தீன அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வாழ்க்கை முறை இஸ்லாம், இஸ்லாம் தான். இந்த இஸ்லாத்தை பொறுத்தவரையில் அது முழுமைப்படுத்தப்பட்டது, அதுல எந்த குறையும் இல்லை. இவர் ஹேர் ஸ்டைல் இப்படி இருக்கணும் என்று இஸ்லாம் சொல்லித்தராம விடல. இவருடைய ட்ரெஸ் கோட் இப்படித்தான் இருக்கணும் என்று இஸ்லாம் சொல்லித்தராம விடல. இவருடைய ஃபங்க்ஷன் இப்படித்தான் இருக்கணும் என்று இஸ்லாம் சொல்லித்தராம விடல. இவருடைய வேலை தளங்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் எந்த ஒரு அம்சத்தையும் சொல்லித்தராமல் விடல. ஆனால் இன்று இஸ்லாம் வெறுப்புக்குரியதாகவும் பிற மத கலாச்சாரம் விருப்புக்குரியதாகவும் மாறிப்போய் இருக்கிறது. அது ஆண்கள், பெண்கள், பெரியவர்கள், சிறியவர்கள். ஒரு காலம் இருந்துச்சு அந்த யங் இளைஞர்களுக்கு அப்படி ஒரு மனநிலை. ஆனால் இப்ப எல்லோருக்கும் இருக்கிறது. சிறுவர்கள், சிறுமியர்கள், வாலிபர்கள், யுவதி, பெரியவர்கள், முதியவர்கள் என்று அத்துணைக்கும் இந்த இஸ்லாத்துடைய முறைகளை விட்டுட்டு இப்ப ஃபேஷனாக பார்க்கக்கூடிய பிற மத கலாச்சாரங்களை அடிப்படையாக கொண்டு தன்னுடைய வாழ்க்கை முறையை அமைச்சுக் கொள்றது அவருக்கு விருப்பமாக இருக்குது. இவர் ஹலாலாகத்தான் உழைத்து வைத்திருக்கிறார், அல்லாஹ்வுக்கு பொருத்தமாக வாழ்கிற மனிதர். தன் பிள்ளைக்கு கல்யாணம் எடுக்கணும் என்றால் அது ஒரு ஃபேஷனா, ஒரு மாடர்னா இருக்கணும் என்று சிந்திக்கிற மனநிலை வருகிறது. இன்றைக்கு எப்படி எல்லோருடைய மனநிலையும் அப்படி இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த எச்சரிக்கை எங்களோட காதுகளுக்கு கேட்டு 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 அது பெரிய பெரிய விஷயமா எங்களுக்கு புரியுதில்லை. மன் தஷப்பஹ பிகௌமின், யார் இன்னொரு ஒரு கூட்டத்திற்கு ஒப்பாக நடப்பாரோ ஃபஹுவ மின்ஹும், அவன் அவர்களை சார்ந்தவர் தான். ஒரு கிறிஸ்தவ கலாச்சாரத்தின் அடிப்படையில், ஒரு யூத கலாச்சாரத்தின் அடிப்படையில், ஒரு இந்து கலாச்சாரத்தின் அடிப்படையில், ஒரு பௌத்த கலாச்சாரத்தின் அடிப்படையில், ஒரு மேற்கத்திய கலாச்சாரத்தின் அடிப்படையில் தன்னுடைய வாழ்வியல் முறையை அமைத்துக் கொள்ளும் மீது இவனுக்கு அதீத விருப்பு வருகிறது என்றால், அன்பானவர்களே, அவன் அவர்களை சார்ந்தவன். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார், என்னை சார்ந்தவன் கிடையாது, என்னுடைய மார்க்கத்தை சார்ந்தவன் கிடையாது என்கிறார்கள். கஷ்டப்பட்டு உழைக்கிற தந்தையாக நீங்க செலவு செய்கிறவங்களுடைய பிள்ளை எந்த மார்க்கத்தில் இருக்கிறான் என்பதை ஒரு கணம் கற்பனை செய்து பாருங்கள். கஷ்டப்பட்டு உழைச்சி கொண்டு வந்து மனைவிக்கு கொடுக்குறீங்க, உங்களுடைய மனைவி எந்த மார்க்கத்தில் தன்னுடைய அடையாளத்தில் இருக்கிறார் என்பதை பற்றி சிந்தித்து பாருங்கள். அன்பானவர்களே, ஹலாலாக உழைத்து கொண்டு வந்து ஹராமான அடிப்படையில் செலவு செய்கிறோமே, இஸ்லாம் அல்லாத இன்னொரு வாழ்க்கை முறைக்காக செலவு செய்கிறோமே, நாளை மஹ்ஷருடைய பெருவழியில் அல்லாஹ் உனக்கு எப்படி சம்பாதித்தாய், எவ்வழியில் செலவு செய்தாய் என்று கேட்பானே, அந்த விசாரணைக்கு பதில் சொல்லாமல் அசைய முடியாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, இதை பற்றிய எந்த சிந்தனையும் இல்லாத மனிதர்களாக நானும் நீங்களும் வாழ்கிறோம். போகிற பயணத்தில் சக்கராத் வந்துவிட்டால், போகிற வழியில் சக்கராத் வந்துவிட்டால் எங்களுடைய உளநிலை எப்படி இருக்கும், அல்லாஹ்விடம் என்ன பதில் சொல்லப் போகிறோம் என்பதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படி நாங்கள் இன்றைக்கு பாவம் நினைக்காத, ஆனால் ஒரு இஸ்லாமியனாக இவன் இருக்க மாட்டான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வுடைய அருள்மறையும் சொன்ன நிறைய பாவங்கள் இன்று எங்களுக்கு ஒரு பாவமாகவே தெரியாமல், அது ஒரு ஃபெஷனாக, பாவம்னு தெரியாட்டியும் பரவாயில்லன்னு சொல்ற மாதிரி இருக்குது, அது ஃபெஷனாக இன்று மாறி அதுதான் நல்ல உயர்ந்த லைஃப் ஸ்டைல் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மாறி இருக்கிறது என்றால் எங்களுடைய ஈமானுடைய நிலையை நானும் நீங்களும் பரீட்சிக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.